வணக்கம். நாங்க இந்த Perfect இன்ஜினியரிங்ஸ் மூலியமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொடிசியா எக்ஸ்போ அக்ரி எக்ஸ்போல வந்து எண்ணெய் எடுக்கும் இயந்திரங்கள்ங்க. அதுவும் பிளஸ் பாத்தீங்கன்னா தேங்காய் உரிக்கும் இயந்திரம், விவசாய சம்பந்தப்பட்ட எல்லா விதமான இயந்திரங்களும் போட்டிருக்கோம். இதுல வந்து மேஜரா என்னென்ன விஷயம் நாங்க வச்சிருக்கோங்கிற எக்ஸ்பிளைன் பண்றேங்க. ஸ்டார்ட் இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிறதுங்க. சிங்கிள் பேஸ் த்ரீ பேஸ்லயே பண்ணிக்கலாம். மணிக்கு 1000 காய் உரிச்சு கொடுக்கு. டூ வீலர் லோடு எடுத்துட்டு போய்க்கலாம். எக்ஸல் டிவிஎஸ் 50 லோடு எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். லைட் வெயிட், சின்ன சின்ன தோட்டம் வச்சிருக்க கூட யூஸ் பண்ணலாம். ஒரு ஜாப் ஒர்க் கூட பண்ணலாங்க. ஒரு எப்படி சொல்ற, ஒரு சின்ன தொழிலா கூட பண்ணலாம். தோப்புகள் எல்லாம் கொண்டு போய் உரிச்சு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி மாடல் இது. அடுத்து வந்து இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பருப்பை கட் பண்றது பிளஸ் புண்ணாக்கு உடைக்கிற மிஷின் இது. அதே போல மக்காசோளம் இதெல்லாம் வந்து பவுடர் பண்ணிக்கலாம். மாட்டு தீவனத்துக்கு பண்ணிக்கலாம். மினி மாட்டு தீவனம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்பெல்லருங்க. சாரி, ரோட்டரி, 20 HP rotary regular மாதிரி இரும்பு செக்குன்னு சொல்லுவாங்க. அது மணிக்கு 60ல இருந்து 75 கிலோ ஓடக்கூடியதுங்க. இது 10 HP மோட்டரோட கொடுக்குறோம் நாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர். செக்கில் ஆட்டுற எண்ணெய் வந்து ஃபில்டர் பண்றது. உடனடியாக ஃபில்டர் பண்ணா உடனடியாக பாட்டில் பண்ணிக்கலாம், மார்க்கெட் பண்ணிக்கலாம், சேல்ஸ் கொடுத்துக்கலாம். இது செக்கில் வந்து சின்ன சைஸுங்க. 3 HP மோட்டர்ல 15 கிலோ மணிக்கு ஓடுற மாதிரி 5 கிலோல இருந்து 7 கிலோ வரைக்கும் ஒரு பேட்சுக்கு 3 பேட்ச் ஓட மணி ஒரு மணி நேரத்துக்கு. இதே வந்து பாத்தீங்கன்னா இது 5 HPல செக்கிலேயே ரோட்டரிலேயே வந்து 5 HP மணிக்கு வந்து 30 கிலோ ஓடுற மாதிரி, ஒரு பேட்சுக்கு 10 கிலோ ஓடுற மாதிரி. அடுத்து வந்து இது வந்து பாத்தீங்கன்னா மரச்செக்கிலேயே சின்னதுங்க. 2 HP 10 kilo ஒரு மணி நேரத்துக்கு ஓடுற மாதிரி சின்ன மரச்செக்கு. இது வந்து ஸ்டாண்டர்ட் மாடல் ரெகுலர் எல்லாருமே விரும்பி எடுக்கிற மரச்செக்கு இதுதாங்க. 3 HP single phase 3 phase ரெண்டுலயுமே ஓடும். அந்த மாதிரி மாடல் இது. இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெல்லர், கோல்ட் பிரஸ் எக்ஸ்பெல்லர்னு சொல்லுவாங்க. இப்ப ரொம்ப ஹை வாண்டட், ரொம்ப டிமாண்டா இருக்கிற மாடல் இது. எல்லாருமே விரும்பி எடுக்கிறாங்க இது. அடுத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாவரைக்கிற மிஷினுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மிளகா மல்லி அரைக்கிற மிஷின். இது வந்து பாத்தீங்கன்னா கோதுமை ராகி அரைக்கிறது. இந்த மிஷின் பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் கிரைண்டர். இது வந்து பாத்தீங்கன்னா நெல் வந்து அரைக்கிறது, அரிசியை அரைச்சு கொடுக்குற இயந்திரங்க இது. இது வந்து பாத்தீங்கன்னா தோட்டத்தினுடைய வேஸ்ட்களை அடிக்கிற உட்சிப்பர். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ISO certified எங்களுடைய இது எல்லாமேங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா ஒரு குவாலிட்டி வந்து ஹை குவாலிட்டியா இருக்கும். காஸ்ட் வந்து ரொம்ப ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சர்வீஸ் வந்து எல்லா பக்கமே சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு எங்களுடைய பிராண்ட் மிஷின்ஸ் எல்லாமுக்குமே. எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் பண்ணிட்டு இருக்கோம். All over India plus export பண்ணிட்டு இருக்கோம் எல்லா மிஷின்ஸுமே. எந்த மிஷின் வேணாலும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சப்சிடி இருக்குதுங்க, பேங்க் லோன் இருக்குது, அதுவுமே நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். இது சம்பந்தம் மேலும் விவரம் வேணுங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வர ஸ்க்ராலிங் வர நம்மளுக்கு எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க ஃபுல் கைடன்ஸ் கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோம். Thank you.